Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வந்து நாக்பூர்லேருந்து சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகி வரப்போகிறேன். ஜாமான்லாம் ஷிஃப்ட் பண்ணுறதுக்காக பேக்கர்ஸ் மூவர்ஸ்க்கு சொல்லியிருந்தோம். அவங்களும் கரெக்டாக காலையில் 7:30க்கு வந்துட்டாங்க. மார்னிங் 7:30க்கு வந்தவங்க தான் ஈவினிங் 4 o'clock மேலே ஆயிடுச்சு. பேக்கிங்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பேக் பண்ணி முடித்ததுக்கப்புறம் என்னோடய வீட்டுக்காரரை பார்த்துட்டு இவ்வளோ ஜாமானுமா நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டாங்க. சமைக்கிறது 4 வெரைட்டி, அதுக்கு 4000 பாத்திரம் அப்படின்னு புலம்பிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் எல்லா பொருளையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது அது அது இருக்கிற இடத்துல போய் அழகாக ப்ளேஸ் ஆகிடும். திருப்பி நம்ம அது எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணும்போது வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா நிறையா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லா ஜாமானையும் எடுத்துக்கிட்டு வண்டி கிளம்பும்போது மழையும் லேசாக தூறிக்கிட்டு இருந்ததா எனக்கு அந்த சூழ்நிலை வந்து ரொம்ப சோகமாக இருந்தது. எப்போவுமே நான் நார்த்துலேருந்து சென்னை வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சோகமாக இருந்தது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல் வந்து இந்த வீட்டிலேருந்து தான் ஆரம்பித்தேன். இந்த வீட்டு கிச்சன்லேருந்து தான் அவ்வளோ குக்கிங் வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறேன். அதனாலேயோ என்னன்னு தெரியல, ரொம்ப சென்டிமெண்ட்டாக நான் ரொம்ப சேடாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதை நினைக்கும் போதும் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சந்தோஷமாக இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி, இந்த வீட்டில் எனக்கு நிறைய மெமரிஸ் இருக்குது. இந்த திங்ஸ்லாம் சென்னைக்கு வந்து சேரத்துக்கு 10 டேஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. சென்னைக்கு திங்ஸ் வந்து சேர 10 நாள் ஆகும்னு சொன்னதுனால அந்த 10 நாளைக்கு நம்ம கையில் கொஞ்சம் திங்ஸ் எடுத்துகிட்டு போய் அங்கே சமையல் செய்கிறதுக்காக கொஞ்சம் பாத்திரம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பாத்திரம் மட்டும் கிடையாது, 10 நாளைக்கு தேவையான க்ளோத்ஸு, அதுக்கப்புறம் பசங்களுடைய முக்கியமான அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் திங்ஸு, கேஸ் ஸ்டவ் இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு வந்ததில் பயங்கர வெயிட் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த ஏர் கூலர், அப்புறம் ஒரு ஸ்டீல் ஸ்டாண்டு, பெட்டு அதெல்லாம் அங்கேயே நாங்கள் தூக்கி போட்டோம். அதை விட முக்கியம் என்னோட எல்லா செடியும் அங்கே விட்டுட்டு வந்துட்டேன். அதில் ஒரு பெரிய கதையே இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். திங்ஸ் அனுப்புனதுக்கப்புறமா 2 நாள் கழிச்சு தான் நாங்கள் ஊருக்கு போனோம். ஸோ வீட்டுக்காரம்மா நம்மள்ட்ட எப்படி வீடு கொடுக்கும்போது விட்டாங்களோ அதே மாதிரியே நல்லா க்ளீன் பண்ணி அழகாக கொடுத்தாச்சு அவங்கள்ட்ட. அவங்களுக்கும் ஹாப்பி. இந்த நதி பாருங்கள், இந்த நதியை வந்து என்னோடய பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். என்னோடய விநாயகர் சிலையை இதில் தான் வந்து நான் கரைச்சிட்டு போனேன். இனிமேல் இந்த நதியை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். சென்னைக்கு வரப்போகிறோங்கிற ஹாப்பி இருந்தால் கூட நம்ம நார்த்லேருந்து மொத்தமாக வரப்போகிறோமே அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இங்கே நாக்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ராம் ஜூலாங்கிற பிரிட்ஜ் இருக்குது. யாருமே இங்கே வந்தாங்கன்னா செல்ஃபி எடுக்காமல் போகவே மாட்டாங்க. எல்லோரும் அங்கே ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு தான் போவாங்க. இப்போ வந்து நம்ம அந்த ராம்ஜூலா பிரிட்ஜ் மேலே தான் நம்ம போகவே போகிறோம். வண்டி வந்து ராம்ஜூலா பாலம் வழியாக தான் போச்சு. பாருங்கள், இதுதான் அந்த ராம்ஜூலா பாலம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நாக்பூர் வரும்போதெல்லாம் இதில் நாங்கள் செல்ஃபி எடுப்போம். இனிமேல் இந்த ராம்ஜூலா பாலத்தையும் நான் மிஸ் பண்ணுவேன். ரயில்வே ஸ்டேஷன் நெருங்கிடுச்சு. நமக்கு எப்போவுமே செகண்ட் பிளாட்ஃபார்மில் தான் சென்னை ட்ரெயின் வரும். ஸ்டேஷனில் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் ஏறினோம்னா ஸ்டெப்ஸ் வழியாக தான் போகணும். இதே பேக் சைடில் கொஞ்சம் தள்ளி போய் ஏறினோம்னா எஸ்கலேட்டர் வழியாக மேலே போயிடலாம். ஸோ ரொம்ப ஈஸி. நம்ம 8 லக்கேஜ் வச்சுருக்கிறதுக்கு எஸ்கலேட்டர் வழியாக போனால் ரொம்ப ஈஸியாக போயிடலாம்னு சொல்லிட்டு பேக் சைடு போய் நிறுத்த சொன்னோம். சென்னை எக்மோர் மாதிரி இதுதான் நாக்பூர் ஸ்டேஷன். இனிமேல் இந்த நாக்பூர் ஸ்டேஷனையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நமக்கு வந்து செகண்ட் பிளாட்ஃபார்முங்கிறதுனால நம்ம எஸ்கலேட்டரில் போய் இறங்குனாலே நமக்கு செகண்ட் பிளாட்ஃபார்ம் வந்துடும். ஸோ கூலி வைக்க வேணாம், நம்ம அதில் போய் ஈஸியாக இறங்கிடலாம்னு சொல்லி 8 லக்கேஜையும் இறக்கி வச்சோம். எஸ்கலேட்டரில் போகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அது இல்லாமல் எனக்கு ரொம்ப ஈஸி. நான் ரொம்ப கேஷுவலாக போவேன், கேஷுவலாக வருவேன். எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னார்னா, நீ மேலே போய் ஃபஸ்ட்டு நின்றுக்கோ, நான் ஒரு ஒரு பாக்ஸாக கீழே வச்சு அனுப்புகிறேன், நீ மேலே வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், சும்மா போகிறத நம்ம ஒரு 2 கட்டப்பை எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் லக்கேஜ் மிச்சம் கம்மியாகிடும்ல, அதனால் நான் கட்டப்பை 2 எடுத்துக்கிட்டு போனேன். அது மட்டும் இல்லை, நாக்பூர் ஸ்டேஷனில் இது லாஸ்ட் வீடியோங்கிறதுனால என்னை வீடியோ எடுங்க, நம்மளோட மெமரிக்காக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவர் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி டென்ஷனான டைம்லலாம் அவங்களுக்கு வீடியோ எடுக்க சுத்தமாக பிடிக்காது. இருந்தாலும் நான் கெஞ்சி கூத்தாடி அவர் எடுக்க சொன்னேன். அப்போவே அவர் சொன்னார், தயவு செஞ்சு கட்டப்பையை வச்சுருப்போம், நீ சும்மா போனாலே 4 இடத்துல உழுந்து தான் எழுந்திரிச்சு போவேன், அதனால் கட்டப்பை எடுத்துகிட்டு தயவு செஞ்சு போகாதுன்னு சொன்னார். நான் தான் சரி நம்மளா தூக்கிட்டு போக போகிறோம், போய் ஸ்டெப்ஸில் வச்சா அதுவாக மேலே போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வலுக்கட்டாயமாக எடுத்துகிட்டு போனேன். கட்டப்பை பார்த்திங்கன்னா சரியான வெயிட்டு, 16 வயது நிலை சப்பானி மாதிரி தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேன், வெயிட்டு தாங்க. சரி இருந்தாலும் நம்ம என்ன கையில் தூக்கிட்டு போக போகிறோம், போய் அப்படியே ஸ்டெப்பில் வச்சிட போகிறோமேன்னு சொல்லிட்டு போய் ஸ்டெப்பில் ஏறுனது தான். டக்குன்னு ஸ்டெப்ஸை மூவ் ஆகவும் அதை பேலன்ஸ் பண்ண முடியாமல், ஸோ சைடு வாலில் சாஞ்சு அதுவும் மூவ் ஆகவும் சுத்தமாக பேலன்ஸ் பண்ண முடியாமல் டமால்னு விழுந்துட்டேன். என் வீட்டுக்காரர் சக்திமான் படத்தில் வர சக்திமான் மாதிரி பறந்து வந்து என்னை காப்பாற்றுறதுக்குள்ளார 5 குட்டிக்காரனை போட்டு 5வது படிக்கு உருண்டுட்டு போயிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட கதை நாக்பூர்லேயே முடிய போகுது அப்படின்னு நான் நினைக்கும் போது எஸ்கலேட்டர் ஆஃப் ஆயிடுச்சு. யாரோ ஒரு புண்ணியவான் வந்து எஸ்கலேட்டர் ஆஃப் பண்ணியிருக்காரு. அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழுந்து திரும்பி பார்த்தா ஒரே கூட்டம், ரொம்ப அசிங்கமாக போச்சு. இவரை பார்த்தா ரொம்ப வெட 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 நிற்கிறாரு. இவர் என்ன சொன்னார்னா, ஓடி வந்து ஒன்றை தூக்கணும்னு தோணுச்சே தவிர எஸ்கலேட்டர் ஆஃப் பண்ணுங்கிற மைண்டே எனக்கு வேலை செய்யலை. இதுவே துப்பட்டாவும் முடியும், இந்த ஸ்டெப்ஸ் இடுக்கில் மாட்டிருந்ததுன்னா அவ்வளோதான் அப்படின்னு புலம்பிகிட்டே இருந்தாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த கையை முட்டி கால் முட்டி இதுலலாம் அந்த ஸ்டெப்ஸில் எப்படி அந்த எட்ஜு வந்து கூறு கூறு கூறாக இருக்குமோ அதே மாதிரியே கிழிச்சு விட்டுருந்தது. அதுக்கப்புறம் கூலி வச்சு லக்கேஜ்லாம் பிளாட்ஃபார்முக்கு எடுத்து வந்தாச்சு. அதை முன்னாடியே செஞ்சுருந்துருக்கலாம். கரெக்டாக எங்களோட ட்ரெயின் வரும்போது மணி 1:10. கூலி வச்சுருந்தோம் இல்லையா, அவரே ட்ரெயினில் கொண்டாந்து சீட்டு வரைக்கும் கொண்டாந்து வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. விழுந்ததுக்கு அப்புறம் என் வீட்டுக்காரர் என்ன சொன்னார்னா, ஒரே வார்த்தை தான், சென்னை போகிற வரைக்கும் செல்லை தொட்டினா செல்லை தூக்கி போட்டுருவான்ட்டாங்க. நம்ம என்னைக்கு சொன்ன பேச்சை கேட்டுருவோம். நான் வந்து ட்ரெயின் வரும்போது வீடியோ எடுத்தேன். என்ன தான் நம்ம டிக்கெட் புக் பண்ணியிருந்தாலும் நமக்குன்னு இருக்கிற சீட்டு நமக்கு இருக்குன்னாலும் அந்த ட்ரெயின் வந்த உடனே நம்ம கொஞ்சம் அடித்து பிடிச்சிட்டு ஏறுற ஒரு ஹாப்பி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்மன்னு கிடையாது, எல்லாருமே அப்படி தான். அவங்கவுங்க ஏற்கனவே ரிசர்வ் பண்ணியிருந்தா கூட ட்ரெயின் வரும்போது ஓடி போய் அவங்கவுங்களும் கொஞ்சம் ரஷ்ஷாக தான் ஏறுவாங்க. எங்களோட சீட்டு பார்த்தீங்கன்னா மிடிலும் அப்பரும். எப்போவுமே எங்களுக்கு லோயர் சீட்டு 2 கிடச்சிரும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா 1 மிடில் 1 அப்பர் கிடச்சிருச்சு. பையன் வந்து ஏற்கனவே ஊரில் இருந்ததுனால அவன் வரல. அவ்வளோதான், கூலி வந்து அந்த எல்லா லக்கேஜும் உள்ளே எடுத்து வச்சுட்டாங்க. நாங்களும் போய் எங்களோட சீட்டில் ப்ளேஸ் ஆகிட்டோம். இதுதான் எங்களோட சீட்டு. ஆல்ரெடி இருந்தவங்க பெட்ஷீட்டு கம்பல்லாம் அப்படி அப்படியே போட்டு போயிட்டாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் தூக்கி போட்டுட்டு புதுசாக கம்பல் பெட்ஷீட்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் மேலே வச்சுட்டு சரி சாப்பிட்டு ஒரு வழியாக படுத்துடலான்னு சொல்லிட்டு போய் வாஷ் பேஷனில் கையை கழுவிட்டு வந்து சாப்பிட உட்காந்தோம். சும்மா வீடியோக்காக அப்படி கையை கழுவிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மொபைல் வச்சுட்டு நல்லா சுத்தமாக கையை கழுவிக்கிட்டேன். நாங்கள் வந்து தயிர் சாதமும் புளிச்ச கீரையும் கடைஞ்சி அதை சாதத்தில் கிளறி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஏன்னா இங்கே வந்து 10 நாளைக்கு டக்குன்னு உடனே நம்ம ஸ்டவ் அரேஞ்ச் பண்ண முடியலன்னா என்ன செய்யறதுன்னு புளிச்சக்கீரை அங்கேயே செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அங்கே இருக்கிறவங்களும் எல்லாருமே லஞ்ச் முடிச்சுட்டு அவங்கவுங்களும் அவங்கவுங்க ப்ளேஸில் படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னோட மிடில் பர்த்து. கீழே விழுந்ததில் காலு முட்டி கையை முட்டிலாம் சரியான வலி. அதனால் சரி கீழே இருக்கிறவங்கள வந்து நம்ம மாறிக்க சொல்லிக்கலான்னு பார்த்தா கீழே லோயரில் இருந்தவங்க 2 பேருமே ஏஜ்டு பர்சன். ஸோ நோவே, மேலே ஏறியே ஆகணும். மெதுவாக மேலே ஏறி படுத்தாச்சு. ஏறி படுத்தது தான் 2 நாளாக சரியான வேலைங்கிறதுனால பயங்கர டயர்டாக இருந்துச்சு. ஸோ ஏறி படுத்ததுன்னு தெரியல, தூங்குனதுன்னு தெரியல, நல்லா தூங்கியாச்சு. அப்புறம் ஒரு நைட்டு 9 மணி இருக்கும். என் வீட்டுக்காரர் என்னை எழுப்புனார். அப்போ தான் தெரியுது கையை தூக்க முடியல, காலை தூக்க முடியல, இடுப்பை பரட்ட முடியல, வலின்னா வலி, அப்படி ஒரு வலி, முட்டி கட்டி எல்லாம் வீங்கி போச்சு. நான் அப்படியே எடுத்து தர சாப்பாடு, நீ மிடில் பர்த்தில் இருந்துக்கிட்டே நீ ஸ்பூன் போட்டு சாப்பிட்றேன்னு சொல்லிவிட்டு அங்கேயே எனக்கு சாப்பிட கொடுத்தாங்க. அதோட சாப்பிட்டுட்டு அப்புறம் இறங்கி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து படுத்துட்டு அதுக்கப்புறம் சென்னையில் வந்து தான் எழுந்தேன். சென்னையில் இறங்கி சென்ட்ரலில் வீடியோ எடுக்கலான்னு சொல்லி மொபைலை தூக்குனா ரைட் ஹேண்ட் வந்து சுத்தமாக தூக்க முடியல. கீழே விழுந்தோடனே என் வீட்டுக்காரர் மாடெல்லாம் விரட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாரு.
எப்படி?
இத்தனை வருஷத்தில் எத்தனை டைம்ஸ் நான் வந்து ரொம்ப கேஷுவலாக எஸ்கலேட்டரில் போயிட்டு வருவேன். ஆனால் இந்த தடவை எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு ரொம்ப பழக்கமாக இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகும்போது பார்த்து போயிட்டு வாங்க. இதை வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேன். ரைட் ஹேண்டு முட்டி மட்டும் கொஞ்சம் பெயின் இருக்குது தவிர மற்றபடி நான் ஓகே. என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாக்பூர்லேருந்து இதுதான் என்னோடய கடைசி வீடியோ. இதுக்கப்புறம் சென்னையிலேருந்து என்னோடய வீடியோ தொடரும். ஒன்ஸ் அகேன் thanks for வாட்சிங்.